ரமேஷ் ஐயா வந்திருக்கிறார்கள். அவர்கள் மாநில கல்லூரியுடைய இணை பேராசிரியர். அவர் கோட்பாட்டு நோக்கில் நவீன கவிதைகள் என்ற தலைப்பிலே உரையாற்ற உள்ளார். அவரை பற்றிய சிறு அறிமுகத்தை நமது மாணவி ஹரிமித்ரா அவர்கள்.
சிறந்த ஆய்வாளர். இவரின் மூணு கவிதை தொகுப்புகள், ஒரு சிறுகதை தொகுப்பு, பத்து ஆய்வு நூல்களை எழுதியுள்ளார். என் தேசத்தின் ஜதிகள், மழையில் கரையும் இரவின் வாசம், வார்த்தைக்குள் சிக்காத இரவின் உயரம் ஆகிய கவிதை நூல்களை எழுதியுள்ளார். பத்து ஆய்வு நூல்களை எழுதியுள்ளார். அதில் மணிமேகலை காப்பியத்தின் பேரிடர் மேலாண்மை என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். மேலும் பல விருதுகளை பெற்றுள்ளார். இளம் எழுத்தாளர் என்ற விருதினை நம் தமிழக முதல்வர் ஐயா அவர்களின் கையால் விருதினை பெற்றார். பா பாரதி தமிழ்ச்செல்வன் விருதினை பெற்றார். தமிழ் நிதி கம்பன் கழகம் சென்னை என்ற விருதினை பெற்றார். இலக்கிய சாதனையாளர் விருது என்கின்றதை என்கின்றன என்கின்ற விருதினையும் பெற்றார். இவ்வகை சிறப்பினை உரிய ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
தெரிவித்து பொய்மையம் களைய வாங்கி பொறை என்னும் நீரை பாய்ச்சி செம்மையில் நிற்பதாகில் சிவகதி வழியும் அன்றே. இந்த சிறப்பானதொரு தேசிய கருத்தரங்கத்தினை ஏற்பாடு செய்து எம்மை அழைத்து சிறப்பு செய்திருக்கின்ற இக்கல்லூரி முதல்வர் அவர்களே, அன்போடும் அரவணைப்போடும் எம்மை ஏற்று எங்களையெல்லாம் சிறப்பாக உங்களிடம் பேச அழைத்திருக்கின்ற எங்களது கெழுதகை ஐயா தமிழ்துறை தலைவர் நடராஜன் ஐயா அவர்களே, இத்துறையில் இருக்கும் ஏனைய பேராசிரியர் பெருமக்களே, மாணவ அன்பு செல்வங்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்குகின்றேன். என்னோடு என்னோடு சென்னையிலிருந்து வந்திருக்கின்ற, மன்னிக்கவும், என்னை இக்கல்லூரிக்கு அழைத்து வந்திருக்கின்ற எனது நெறியாளரும் அகராதியியல் அறிஞருமான பேராசிரியர் பசுபதி ஐயா அவர்களே, சிறந்ததொரு
அறிஞர் இல்லை, அறிஞர் கிடையாது, கவிஞர்.
வழிகாட்டியாகவும் ஆய்வாளர்களும் ஆய்வாளராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற பேராசிரியர் குமார் ஐயா அவர்களே, அன்பிற்கினிய ஆய்வு மாணவர் ஜெயக்குமார் அவர்களே, உங்களையும் இத்தருணத்தில் வணங்கி மகிழ்கின்றேன்.
எனக்கு பணிக்கப்பட்டுள்ள தலைப்பு கோட்பாட்டு நோக்கில் நவீன கவிதைகள் என்பது. ஒரு அமீபாவால் கடலை குடி என்று சொன்னால் எப்படி முடியும் மாணவர்களே? ஒரு கொசுவால் இரத்தத்தை உரி என்று சொன்னால் ஒரு சொட்டு உரிய முடியும், பிறகு மயங்கி சாக முடியும். இதெல்லாம் நீங்க கவிதை நினைச்சிடாதீங்க. நேற்று இரவு சூரியன் இப்படி இல்லை, இன்று பளிச்சிடுகிறது. ஏன் தெரியுமா? நேற்றிரவு சூரியன் இப்படி இருக்கவில்லை, இன்று இப்போது பளிச்சிடுகிறது. ஏன் தெரியுமா? யாராவது சொல்ல முடியுமா? மாணவர்களே, உங்கள் முகத்தை பார்த்துதான் நீங்கள் அழகாகவும் ஆர்வத்தோடும் உட்கார்ந்திருக்கும் உங்கள் முகத்தை பார்த்ததனால்தான் சூரியன் இப்படி பளிச்சிடுகிறது. கவிதை என்பது ஒரு அழகான சொல். உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதுல கவி இருக்கு, கதை இருக்கு, விதை இருக்கு என்றெல்லாம் சொல்லியிருப்பார்கள். இது கவிதைக்கான ஒரு ஆரம்ப விளக்கம், ஒரு வசன விளக்கம். அதற்கு முன்னால் நமது தமிழ் மரபிலே நீங்கள் அவியலை சாப்பிட்டு இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அவியல் அவியல் குழம்பு வகையா, பொரியல் வகையா, கூட்டு வகையா?
எதுவுமே.
எல்லாம் சேர்ந்தது.
எல்லாம் சேர்ந்த வகையாக சிலருக்கு தோன்றும். எதுவுமே இல்லை என்று சொல்லுகிறீர்கள். நீங்கள் தெளிவாக தான் சிந்திக்கிறீர்கள். அது அவியல். அந்த அவியலை நீங்க எப்படி வேண்டாலும் பயன்படுத்தலாம். பொரியலாகவும் கருதி கொள்ளலாம், கூட்டாகவும் கருதி கொள்ளலாம், குழம்பாகவும் பிசைந்து சாப்பிடலாம். இப்படி ஒரு குழப்பம் நமது தமிழ் சூழலில் இருக்கிறது.
ஒரு பாடலை கவிதை என்கிறார்கள், செய்யுளை பாடல் என்கிறார்கள், கவிதையை பாடல் என்கிறார்கள். அப்படிதான் சொல்லி கொடுத்திருக்காங்க. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஒவ்வொரு காலத்தை மானிடர்கள், நாம் மனிதர்கள் மாற்றிக்கொண்டே வந்திருக்கின்றோம். இந்த ஒவ்வொரு காலத்திற்கேற்ப, கருவிக்கேற்ப நாம் சிலவற்றை பயன்படுத்தி கொண்டே வந்திருக்கின்றோம். அதில் முதல் காலகட்டத்தில், ஆரம்ப காலகட்டத்தில், கருவிகள் இல்லாத காலகட்டத்தில் கட்டத்தில் பயன்படுத்திய உருவாக்கப்பட்ட ஒரு கலை வடிவம்தான் ஆடலும் பாடலும். கண்ணா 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 உன்னை தேடுகிறேன் வா, இப்படி ஒரு பாட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது மியூசிக்கோடு வர்றதுனால இது பாட்டு. இது மியூசிக் இல்லாம கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, இல்லையா? இப்ப கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, இதுதான் வந்து லிரிக்ஸ். இது எப்ப சாங் ஆகுது? மியூசிக் வரும்போது. இப்ப இந்த லிரிக்ஸ் வந்து கவிதையா அப்படின்னா கவிதை கிடையாது, இது பாடல். ஏன்னா அங்க இருக்கிற மீட்டருக்கு ஏற்ற வகையில அதை எழுதுறாங்க. அங்க இருக்கிற மீட்டர்னா உங்களுக்கு சிலபல், அந்த தாளலயம், அது காலத்தோடு ஒட்டி போன தாளலயம், அதுக்கேற்ற வகையில் எழுதக்கூடியது பாடல். இந்த பாடலை டெய்ல் சிங்கர்ஸ் அப்படின்னு சொல்லி பழங்காலத்துல சொல்லுவாங்க. டெய்ல் சிங்கர்ஸ்னா கதை பாடகர்கள்.
டிஏஎல்இ.
ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு இட்லி கடை, அந்த ஒரே ஒரு இட்லி கடையில ஒரே ஒரு இட்லி இருந்தது. அந்த ஒரே ஒரு இட்லியை எங்க ராஜா சாப்பிட்டு வளர்ந்தாரு, அம்மா சாப்பிட்டு வளர்ந்தாரு. இப்படின்னு ஒரு இட்லி கடை கிட்ட இருந்து, இட்லி கடையார்கிட்ட இருந்து ஒரு இட்லியை சாப்பிடணுங்கிறதுக்காகவே இப்படி பாடி அந்த இட்லி கடைக்காரரை மகிழ்ச்சிப்படுத்தி இலவசமா இட்லி வாங்குறது இப்படிலாம் பாடலாம். இது இந்த உரிமை யாருக்கு இருக்கு? கதை பாடகர், டெல் சிங்கர்ஸ் தான் உண்டு. நமக்கெல்லாம் அந்த இது வராது. ஏன்னா அவர்கள் நிகழ்த்து கலைஞர்கள். அவங்க வந்து சிந்திச்சு பாட மாட்டாங்க, பாடிக்கிட்டே சிந்திப்பாங்க. சிந்தனையும் பாட்டும் வந்துட்டே இருக்கும் தொடர்ந்து. ஏன்னா அதுக்கு தனியா வாய்ப்பாடு இருக்கு, ஃபார்முலா இருக்கு. அதுதான் தாளம், காலம். இது பாடல். இந்த சங்க இலக்கியத்துல நீங்க வீரயுக பாடல்கள் சங்க இலக்கியத்தை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இதுல அந்த பாட்டுக்கான கூறு இருக்கான்னு பார்ப்போம். சங்க இலக்கியத்துல வேரல் வேல் வேலி வேட்கொட் பலவின் பெரும்பழம் தூங்கியாங்கு, சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கியாங்கு.
செவ்வியை ஆகுமதி உயிர் தவச் சிறிதே காமமோ பெரிதே. ஒரு தலைவி இருக்கிறாள். அந்த தலைவி கிட்ட போயிட்டு, ஏம்மா நீ சாப்பிடாம இருக்கிற, ஏன் யார்கிட்டயும் பேசாம இருக்கிற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு அம்மா கேட்டா சொல்லல, ஆயா கேட்டா சொல்லல, தோழி கேட்டா, என்னடி என்னாச்சு உனக்கு? அதுவா எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு, அதோ அங்க ஒரு வேர்பலா மரம் இருக்குல்ல, அந்த பலா மரத்துல பலாப்பழம் இருக்குல்ல, பலாப்பழம் தொங்குது இல்ல, எவ்வளவு பெரிய பலா தெரியுமா அது, இவ்வளவு பெரிய பலா அந்த மரத்துல தொங்குது. ஆனா இவ்வளவு பெரிய பலாவையும் தாங்குற அந்த காம்பு இருக்குல்ல, ரொம்ப சின்னது. அப்போ இந்த காத்து வேற அடிக்குதா, அது இப்படி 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 ஆடுது. அப்போ அந்த காம்புக்கு என்ன இருக்கு, அவஸ்தையா இருக்கு. ஒரு பக்கம் அந்த மரமும் விட்டு தொலைய மாட்டேங்குது காம்ப, ஒரு பக்கம் பலாவும் விழுந்து தொலைய மாட்டேங்குது. இந்த காம்புக்கு ரெண்டு பக்கம் வலி, பலாவையும் விட முடியல, இந்த மரத்தையும் விட முடியல. மரத்திலிருந்து விழுந்தாவது அறுந்து தொலைந்தாவது ஏதோ விடுதலை கிடைக்கும். அது இந்த உடம்பெல்லாம் ஒரே வலி. இந்த நெஞ்சு இருக்குல்ல, நெஞ்சு குழி தாகமா இருக்குது, எவ்வளவு தண்ணி தான் குடிக்கிறது, உடம்பெல்லாம் வெப்பமா இருக்குது, ஒண்ணும் செய்ய முடியல. ஏன்னா காதல் வந்துருச்சு. அதான் காதல் வந்துருச்சு. அதான் சொல்றான், இந்த காதலுக்கு காதல் அந்த பலாப்பழமா எதுல அதை தொங்குதான், உயிரில் ஊசலாடுதான். உயிரில உயிர் இருக்குல்ல, உயிர் அது எப்படி இருக்கான், இந்த உடம்புல இருக்கிற உயிர் தான் எப்படி இருக்கான், அந்த காம்பு போல மிக சிறியதா இருக்கு. அது எதை தாங்குது? காதல் என்னும் பலாப்பழத்தை, பெரும் பலாப்பழத்தை தாங்குகிறது. இந்த உடம்புல இருந்து உயிர் விட்டு தொலைய மாட்டேங்குது, இந்த காதலும் நிறைவேறி தொலைய மாட்டேங்குது. சனி என்ன செய்யறது? இதுதான் செய்யுள். இந்த வேரல் வேலி வேட்கட்பலவை இந்த பாட்டு இருக்குல்ல, இந்த செய்யுள் இருக்குல்ல, இந்த செய்யுள் வந்து யாப்பை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது. இதுக்கு வந்து எந்த விதமான சந்த ஓசையும் கிடையாது. பாடலுக்குரிய அந்த இலக்கணம் இதுல நீங்க எதிர்பார்க்க முடியாது. இது உண்மையிலேயே ஒரு காட்சி. இதுல என்ன இருக்கு? ஒரு காட்சி இருக்கு. எதை சொன்னாலும் நீங்க காட்சி வகையில சொன்னீங்கன்னா மனசுல நச்சுன்னு பதிஞ்சிடும்.
காட்சியை நீக்கிட்டு சொன்னீங்கன்னா மனசுல பதிவு கஷ்டம். அதனாலதான் நம்ம எதுக்கெடுத்தாலும் பார்த்தா என்ன எருமை மாதிரி நிக்கிற, தள்ளி பையன் அப்படின்னு. அப்போ அந்த எருமை மாதிரி அந்த காட்சி தான் என்ன செய்யுது, அந்த செயலை சிறப்பிக்குது. அதை வடிவாக்கி சமூகத்துல ஒரு சொலவடையா ஓமையா வளர விடுது. இது மொழிக்குள்ள நடக்கிற ஒரு விந்தை. இது மொழிக்குள்ள நடக்கிற ஒரு விந்தை. இந்த காட்சி தான் கவிதைக்கு முக்கியம். ஆனா செய்யுள் இருந்து கவிதை சற்று வேறுபட்டது. செய்யுளுக்கு என்ன வேணும்? யாப்பு வேணும். சீரசெல்லாம் சரியா இருக்கணும். அப்ப தலை தட்டக்கூடாது, குனிஞ்சு போகணும் இல்லையா? அப்போ இது வந்து செய்யுளுக்குரியது. ஆனால் இது ரெண்டுமே வந்து ஓசை, ஓசை நயம் இருக்கும். எதுல? பாட்டுல ஓசை இன்பம், செய்யுள்ள ஓசை நயம். கவிதைக்கு ஓசை நயம் இருக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இது ஒரு நவீன கண்டுபிடிப்பு. இப்போ எதுகை மோனையோடு இருந்தாதான் அந்த செய் அந்த செய்தி மனசுக்குள்ள பதியும். பழங்காலத்துல மருத்துவ நூல், மருத்துவ நூல், இல்லற நூல், அந்த மனையடி சாஸ்திரம், இப்படி எல்லா நூல்களுமே எப்படி இருக்கும்? யாப்படிப்படையில எழுதியிருப்பாங்க. ஏன்னா எதுகை மோனையோடு எழுதியிருப்பாங்க. ஏன்னா மனசுல நிக்கணுங்கிறதுக்காக. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அப்படி எழுத பெறவில்லை. அது இல்லாம ஓலைச்சுவடியில் எழுதாங்க. அப்ப அப்ப நமக்கு எழுதுகருவி எது இருந்தது? எழுது பொருளா ஓலைச்சுவடி எழுத்தாணி தான் இருந்தது. அப்போ ஓலைச்சுவடி எழுத்தாணியில என்ன செய்ய முடியும்? ஓலைச்சுவடி அகலத்துக்கு ஏற்ற வகையில இருக்கணுங்கிறதுக்காக அந்த செய்தியை குறுக தரித்த குறள், திருக்குறளை ஏன் அவ்வளவு சுருக்கமாக எழுதியிருக்காங்கன்னா அது அந்த காலத்திலேயே விளைச்சல். அதனாலதான் கவிதை என்பது சிந்தனையோடு தொடர்புடையது. கவிதை என்பது சிந்தனையோடு தொடர்புடையது. அதுக்கு ஓசை இருக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. அதனாலதான் மௌனம் கூட கவிதைங்குவான் இல்லையா? முகத்தை பார்க்காமல் அழகா இருக்கம்பான். இப்படி ஏன்னா இது சிந்தனை, சிந்திப்பதற்குரியது கவிதை. இப்போ நீங்க ஞானகுத்தனுடைய ஒரு புகழ்பெற்ற கவிதை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். தோழ மோசி மோசிக்கிறானா கேள்விப்பட்டிருக்கீங்களா? தோழ மோசிக்கிறான், உன் சங்க கவிதை யாதொன்றையும் நான் படித்ததில்லை, அதற்காக மன்னித்து விடு. ஆனாலும் உன் மீது எனக்கு எப்போதும் மதிப்பு உண்டு. அரசாங்க கட்டிடத்தில் முதன் முதலில் தூக்கம் போட்டவன் நீ என்பதால். இது ஏன் நீங்க கை தட்டுங்க? இதுல ஒரு சிந்தனை இருக்கு, ஒரு கருத்தை நமக்கு சொல்லுது, இதுல ஒரு சிந்தனை இருக்கு, அதனால கை தட்டுறீங்க. அந்த அரசாங்க கட்டிடத்தில் முதல் முதல் தூக்கம் போட்டவன் நீ என்பதால் உன் மேல எனக்கு மதிப்பு இருக்கு, அதானே? அப்ப இது என்னது? சிந்தனை. கவிதை, அதாவது சொல் நயம் ஓசை நயத்தை மீறி என்னதான் மிஞ்சும்? சிந்தனை மிஞ்சும், சிந்தனை மிஞ்சும். அப்போ இந்த கவிதை இன்னொரு இது வளர்ந்து வளர்ந்து ஹைக்கு, ஹைக்கு என்ற ஒரு வகையை பற்றி நீங்க எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ஹைக்குங்கிற சின்னதா இருக்கிறது, அந்த பதினேழு சீர்களை கொண்டது அப்படிலாம் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனா ஹைக்குக்கு முக்கியமான என்னது? காட்சி. எப்படி நவீன கவிதைக்கு கவிதைக்கு முக்கியமானது காட்சி தான். இந்த அழகாக தூங்குகிறது வண்ணத்து பூச்சி ஆலய மணியின் மீது. அழகாக தூங்குகிறது வண்ணத்து பூச்சி ஆலய மணியின் மீது. இது ஒரு பூசான் அப்படிங்கிற ஒரு ஜப்பானிய கவிஞர் பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தார். அவர் எழுதின கவிதை. இப்ப இதுல வந்து என்ன சார் இதெல்லாம் கவிதையா, இதை ரசிக்க முடியலையே, இது வந்து என்னது? உங்க உங்க கற்புலம், நமது மனப்புலம்.
ஆலயமணியில் ஆழ்ந்த உறக்கம்.
ஆ ஆமாங்க, ஆமா. ஆழ்ந்து உறங்குகிறது வண்ணத்து பூச்சி ஆலயமணி. இந்த ஆழ்ந்து உறங்குகிறது வண்ணத்து பூச்சி. அந்த வண்ணத்து பூச்சி எப்படி உறங்குதான்? ஆழ்ந்து உறங்குதான். எங்க உறங்குது? ஆலயமணியின் மீது.
பூசை வழிபாடு.
அப்போ இதுல வந்து இந்த காரண காரியம் கவிதைக்கு பொறுத்த வரைக்கும் என்ன செய்யக்கூடாது? இந்த ஹைக்குக்கு பொறுத்த வரைக்கும் காரண காரியத்தை தேடக்கூடாது. ஏன்னு கேட்டா அது அந்த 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 அனுபவிக்கிற அந்த தருணம் மிஸ் ஆயிடும். மட்சுசிமா, அதாவது ஒரு நகரத்தை பார்த்து ஒரு கவிஞன் சொல்லுகிறான். ஏன்னா தொண்டி என்ன இவள் நலனே அப்படிமா சங்கப்புலவன். அவ எப்படி அழகா இருக்கான்னா தொண்டி போல அழகா இருக்கா. அப்ப தொண்டியை அவன் எப்படி ரசிச்சிருக்கான் பாருங்க. அப்ப அந்த தொண்டியும் அவன் காதலிக்கிற பெண்ணும் ஒன்னாகவே அனுபவத்தை உருவாக்குறார்கள். ஒன்றாக உருமாறி அனுபவத்தை உருவாக்குறார்கள். அந்த கணநேர அனுபவம் தான் என்னது? கவிதை.
இப்ப நான் இந்த ஆலயம் அந்த ஆழ்ந்து உறங்குறது வண்ணத்து பூச்சி இந்த பாட்டு தான் அந்த சங்க இலக்கியத்தில் கூட இது வந்து அருமையா இந்த காட்சி விரிவாக சற்று பதிவு செய்யப்பட்டிருக்கு. நீங்க வந்து ஒரு தலைவன் வந்து வரான், வினை முடித்து வீடு திரும்புகிறான். அப்ப காட்டு பகுதியில மாலை நேரம், காட்டு பகுதியில அவனுடைய குதிரை வண்டியோட சத்தத்தை கேட்டு அந்த வண்டுகள் எல்லாம், ஏன்னா மலர்ல தேன் எடுக்கிற வண்டுகள் எல்லாம் தாது உண்டு இருக்கிற வண்டுகள் எல்லாம் பறந்து போகின்றன, தொந்தரவு உற்பத்தி ஆகுது, சலசலப்பாகுது. அதை பார்த்த அந்த தலைவன் என்ன செய்யறான், அந்த நாவை, அதாவது மணி நாவை, அந்த குதிரை வண்டியில இருக்கிற மணி நாவை இழுத்து கட்டுகிறான். இதனால அன்பினால, தான் தலைவியை சந்திக்க போகிறோம் என்கிற அன்பினால. இந்த பூசானுடைய மணி கவிதையும் இந்த குறு குறுங்குடிக்கிழார் உடைய மணிக்கவிதை, இதுவும் மணிக்கவிதை தான், மணியை பற்றிய ஒரு கவிதை தான். இதுலயும் என்ன இருக்கு, வண்டு இருக்கு, அதுலயும் வண்ணத்து பூச்சி இருக்கு இல்லையா? இந்த பாருங்க, இந்த மணி ஓசையை இந்த வண்டு தாதுன்னுகிற அல்லது வண்டு பறக்கிற இருக்கிற அந்த காட்சியை காலம் கடந்து தேசம் கடந்து கவிஞர்கள் ஒரே ஒன்றே போல சிந்தித்திருக்கிறார்கள் என்பதுதான் இதுல மகத்துவமான செய்தி. அந்த அழகை அனுபவித்திருக்கிறார்கள், அந்த தத்துவத்தை உணர்ந்திருக்கிறார்கள். இது கவிஞனுக்குமே மட்டுமே கிட்டுகின்ற ஒரு பேரனுபவம். எந்த ஒருத்தராலையும் இப்படி ஒரு அனுபவத்தை பெற முடியாது. எனவே கவிதை என்பது அது அனுபவத்துக்குரியது, சிந்தனைக்குரியது என்ற செய்தியை மட்டும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேச பேச கேட்டுக்கொண்டிருக்கலாம். நானும் நின்று பார்த்தேன், பக்கத்திலேயே தொடாமல் கொஞ்ச நேரம் தொடாமல் நின்று பார்த்தேன். எதுக்கு தொடாமல் தொட்டுட்டா அவர் எனக்கு முடிச்சிடுவாருன்ட்டு. அதனால் அப்புறம் வேறு வழி இல்லாமல் தொட்டுட்டேன்.
மணி மணி.
ஆனால் அதான் மணி. அதனால் எதுக்காக நான் காலம் கடந்து விடக்கூடாது. நான் என்னுடைய நண்பர்கள்லாம் அருமையாக உரையாற்றக்கூடிய அறிஞர்கள், நீங்கள் தெரியும். அவங்களுக்கு மூன்று மணி நேரம் போதாது, ஒருத்தருக்கு ஒரு மணி நேரம் கூட போதாது. நாம் சும்மா ஒரு எடுத்துக்காட்ட பதச்சோறாக சில செய்திகளை உங்களுக்கு சொல்லி சொல்லி செல்கிறார்கள். அடுத்ததாக நமது அன்புக்குரிய